ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஏழாம் கிளாஸில் உள்ள பிரித்தெழுதுக பழைய புக்கில் உள்ளதான் பார்க்க போகிறோம். இதில் கம்மியாக தான் இருக்குது, அதனால் டக்குன்னு பார்த்துடலாம். யாதெனின் யாது கூட்டல் எனின், பொய்யாதொழுகின் பொய்யாது கூட்டல் ஒழுகின், புறந்தூய்மை புறம் கூட்டல் தூய்மை, தன் நெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு, புகழில்லை புகழ் கூட்டல் இல்லை, யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும், பயக்குமெனின் பயக்கும் கூட்டல் எனின், மக்கட்கெல்லாம் மக்கள் கூட்டல் எல்லாம், பிணி இன்மை பிணி கூட்டல் இன்மை, குலனுடைமை குலன் கூட்டல் உடைமை, பூங்கோயில் பூ கூட்டல் கோயில், பூங்கோயில் பூ கூட்டல் கோயில், புடைத்தொன்னார் புடைத்து கூட்டல் என்னார், என்புருகுவார் என்பு கூட்டல் உருகுவார், அழுக்கில்லா அழுக்கு கூட்டல் இல்லா, அறிவுண்டாம் அறிவு கூட்டல் உண்டாம், அணிவதாவதல்லாவோ அணிவதாவதல்லாவோ அணிவதால் கூட்டல் அல்லாவோ, உடற்குண்டாம் உடற்கு கூட்டல் உண்டாம், விலையில்லா விலை கூட்டல் இல்லா, நேர் இங்கே நேர் கூட்டல் இங்கே, சேமமுற சேமம் கூட்டல் உற, தேசமெல்லாம் தேசம் கூட்டல் எல்லாம், பருவப்பெண் பருவம் கூட்டல் பெண், நெற்கதிர் நெல் கூட்டல் கதிர், மண்ணுண்டோ மண் கூட்டல் உண்டோ, நிலவுண்டோ நிலவும் கூட்டல் நிலவும் முண்டோ அப்படின்னா நிலவும் கூட்டல் உண்டோ, நின்னடி நின் கூட்டல் அடி, மணற்கேணி மணல் கூட்டல் கேணி, கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார், என் என்ப என் கூட்டல் என்ப, கண்ணுடையார் கண் கூட்டல் உடையார், என்பணிந்த என்பு கூட்டல் அணிந்த. வேறு ஏழாம் கிளாஸில் உள்ள புதிய புக்கில் உள்ள சேர்த்து எழுதுக பார்த்துக்கலாம். வான் கூட்டல் ஒளி வானொலி, ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத, கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும், நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு, நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி, வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய, தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு, தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ, கல் கூட்டல் அலை கல்லலை, வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம், இன்று கூட்டல் ஆகி இன்றாகி, என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், எவன் கூட்டல் ஒருவன் எவனொருவன், இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம், வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில், கட்டி கூட்டல் அடித்தல் கட்டியடித்தல், எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி, கற்றனைத்து கூட்டல் ஊரும் கற்றனைத்தூரும், மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று, ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம், இன்பு கூட்டல் உருகு இன்புருகு, அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர், கண் கூட்டல் இலது கண்ணினிலது, இவை கூட்டல் இல்லாது இவை இலாது, முதுமை கூட்டல் மொழி முதுமொழி, உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம். இதில் ஓல்டு கொஷின் எதெல்லாம் கேட்டிருக்கான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் இயரில் எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி, என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல், இன்பு கூட்டல் உருகு இன்புருகு, கண் கூட்டல் இலது கண்ணினிலது.
ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம் ஓடையெல்லாம். வான் கூட்டல் ஒளி வானொலி வானொலி. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. அதுக்கப்புறம் எவன் கூட்டல் ஒருவன் எவனொருவன். உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம். இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். இன்று கூட்டல் ஆகி இன்றாகி இன்றாகி இன்றாகி. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். கல் கூட்டல் தீது கற்றீது கற்றீது. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. கல் கூட்டல் அலை கல்லலை. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். கற்றனைத்து கூட்டல் ஊரும் கற்றனைத்தூரும். மாரி கூட்டல் என்று மாரி என்று. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். இவை கூட்டல் இலாது இவை இலாது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கரெக்டாக வந்துடும் இனிமேல், அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.